ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த மாசி மாதமானது வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டம் வரலும் உள்ள காலங்கள் மாசி மாதத்துக்கான கிரக நிலைகள் அப்படின்றீங்க. இந்த மாசி மாதத்துல இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எதை மாதிரியான பலன்களை வழங்க இருக்கு அப்படின்றது பார்க்கும்போது உண்மையாக சொல்ல வரேங்க, உங்களோட ராசிநாதனை ஃபர்ஸ்ட் பேசணும். உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் ச- சனி பகவான். இது நாள் வரலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசியிலே உட்காந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொடுத்தார் கொடுத்திருந்தாருன்றீங்க. கடந்த ஒரு மூன்று வருட காலத்தை வாழ்க்கையில எண்ணி பாருங்க. வாழ்க்கையில படாத துயரங்கள் ஏதோ ஒரு விதத்துல போய் நம்ம லாக் பண்ணி லாக் ஆயிட்டோமோ அப்படின்ற ஒரு மன ந- பயத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுகளுக்கு உங்க ராசிநாதன் உங்களுக்கு கொடுத்துரு இருந்திருப்பார்ன்றீங்க. என்ன காரணம் சார் சொல்றீங்க? ராசிநாதன் ஒரு ராசிக்கு வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை தான் கொடுப்பார். ராசிநாதன் ஒரு ரெண்டு வருட மூணு வருட காலமா ராசியில இருந்ததுனாலயா பிரச்சனை வந்துருச்சுன்னா கண்டிப்பா அதுதான் உண்மைங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்க ராசிநாதன் சனி பகவான் முன் ஜென்ம கருமாவின் பாவ பலன் பலன்கள் அனுபவிக்கக்கூடிய கிரகமா இந்த ராசிநாதன் இருந்துட்டு இருக்கார். அப்ப உங்களோட ராசிநாதனான சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது சனி உங்க ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முன்ஜென்ம கருமாவின் பலன்கள் அனுபவிக்கின்றீங்க. அதுதான் ஜென்ம சனிக்கான காலகட்டங்கள். அப்ப ஜென்ம சனி காலகட்டத்தில் முன் ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியங்கள் செய்திருந்தீங்களோ தெரியாது, புண்ணியத்தை தவிர்த்துட்டு பாவத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றீங்க. கடந்த மூணு வருட காலகட்டத்தில் பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கணும். குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, இது மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்குன்றீங்க. முக்கியமாக ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க, தொழில் தொடங்கியிருப்பீங்க, அந்த தொழிலானது திவாலாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும். எப்படி தான் கடன் வந்திருக்குன்னு தெரியாது. ஆனால் கடனானது பல பல்வேறுபட்ட கடன்கள் வந்து சிக்கி தவிக்கக்கூடிய அளவுகளுக்கு வந்திருக்குன்றீங்க. அப்படிப்பட்ட அந்த மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, இன்னைக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு. இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா கடந்த மூணு வருட காலமா நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு உருவாயிருக்கும். ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான வேலை இல்லாமல் போயிடுச்சுனாவே எல்லா வித பிரச்சனைகளும் வந்துருன்றீங்க. கடந்த மூணு வருட காலமா மகர ராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான வேலை இல்லை அப்படின்றத ஆணித்தனமா சொல்ல விரும்புறேன். ஒரு மனிதனுக்கு ஜென்மத்துல சனி வந்துட்டான் அப்படின்னாவே அவன் வேலை வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு உட்கார ஆரம்பிச்சிடணும். உட்காந்துட்டா அந்த கிரகம் விட்டுடும். ஓடி ஆடி உழைக்க போறீங்கன்னா அது மிகப்பெரிய உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டு அது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அளவுகளை கொண்டு வந்துருக்கொண்டிருவீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு கடந்த மூணு வருட காலமா வேலை இல்லாமல் சிக்கி தவிக்கிற நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் என்ன, உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுகளுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருந்துட்டு கொண்டு வரீங்க. இதுக்கு செய்யறதுக்கு இந்த மூணு வருட கடந்த மூணு வருட காலமா ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு இதுதான் அப்படின்றது தெரியாம தடுமாற நபர்களுக்கு இந்த தீர்வு கிடைக்கிறதுக்கான மாதமா இந்த மாதம் இருந்துட்டு கொண்டு வரீங்க. அப்ப ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படும் விதிங்க. ரெண்டு எட்டாம் அதிபதிகள் கண்டிப்பா திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவுகளையும் ஏற்படக்கூடிய அமைப்புகளா இருக்குன்ற விதிங்க. முக்கியமா சொல்ல வரேங்க, இந்த மாத காலகட்டத்துல சனி சூரியனை தொட்டால் அது அரண்மனை யோகம் அப்படின்றீங்க. இந்த விதிகள் உங்க ராசிக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கார். இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அப்ப சனி பகவான் சூரியனை தொடும் காலகட்டத்தில் ராஜயோக வாழ்க்கையை நீங்க அனுபவிக்கின்றீங்க. அது குறிப்பா ஒரு பத்து நாட்கள் மட்டும் இருக்குன்றீங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா தெளிவாக பார்க்க கரெக்டா இந்த மார்ச் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி முடியக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட என்ன தேவைகள், நீங்க எதை நோக்கி காத்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் கண் முன்னே நடக்கிறத பார்க்க முடியும். உங்களோட இப்போ முக்கியமாக அரசியல் சூழல்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு எனக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு அப்படின்றது நிரந்தரப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நொடிச்சு போயிடுச்சேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தொழிலுக்கு இதுதான் உகந்த காலகட்டம்ன்ற மாதிரி ஒரு நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். பணங்களை பல வழியில விட்டுட்டு கொடுத்துட்டு தடுமாறின நபர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னாக்கா பணமானது கொடுத்த பணங்கள் திரும்ப ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் ஏதாவது போட்டிருக்கீங்க, ஒரு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கீங்க, அது பணமே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது பல பல்வேறுபட்ட ஒருவேளை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு இந்த ஒரு விற்காத நிலங்கள் விற்க விற்பனை ஆகிறது, நடக்க முடியாத ஒரு காரியங்கள் திகில் ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிறது, பணமானது பல வழியிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி காலகட்டம் வரலும் ஒரு அதிர்ஷ்டமான அமைப்புகள் இருக்கு. அதனால இந்த மாதத்தின் தொடக்கத்தில், அதாவது மார்ச் மாதம் சரி பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு பின்னரே நீங்க என்ன செய்யறீங்கன்னாக்கா உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு நீங்க சரியா க திட்டத்தை தீட்ட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளார உங்களோட தீட்டத்தை உங்களோட திட்டத்தை வந்து கரெக்டாக உங்களோட லைன் நோக்கி போகக்கூடிய அமைப்புகள் உருவாகும். முக்கியமாக நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்ப நான்காம் அதிபதி சுக செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடிய இடம் உங்க ராசியிலே வந்து உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்காருங்க. அப்ப நான்காம் இடம் நிலத்துக்கு அதிபதி, பொண்ணுக்கு அதிபதி, பொருளுக்கு அதிபதின்றீங்க. அழியா சொத்துக்களை வாங்குறதுக்கான நேர காலகட்டமும் விற்க முடியாத சொத்துக்களை விற்கிறதுக்கான ஒரு உன்ன உன்னதமான காலகட்டமா இருக்கு. இந்த நேர காலங்களில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த நான்காம் அதிபதி உங்க ராசியில உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கும் இந்த நேர காலகட்டத்தில் அவரே லாபாதிபதியாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பா தெளிவா சொல்ல வரேங்க, இந்த மாசி மாதத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். எதை நோக்கி காத்துட்டு இருக்கீங்களோ அது அந்த அதிர்ஷ்ட காத்தானது இந்த நேரத்துல இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை வாய்ப்புகள் இருந்தால் தெளிவா சொல்ல வரேங்க, உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து போய் தெளிவா ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. இந்த மாதத்துல இந்த மாசி மாதம் தொடங்குறதுக்கு முன்பாகவே கொண்டு போய் கொடுத்து பாருங்க. பார்த்துட்டு சார் ஏதோ ஒரு ஜோசியர் சொன்னாரு, இந்த மாத காலகட்டத்தில் எங்களுக்கு வாழ்க்கையில வளம் பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாரு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாத காலகட்டத்தில் எங்களோட சுய ஜாதகம் என்ன சொல்லுது, நான் இந்த வேலை செய்துட்டு இருக்கேன், இந்த தொழில் செய்துட்டு இருக்கேன், எனக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு உருவாகுமா, தொழில் சொந்த தொழில் செய்துட்டு இருக்கேன், இதுல ஏதாவது கொடிகட்டி பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுமா, கொடுக்க பட கொடுத்த படங்கள் திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் உண்டா அப்படின்றத உங்க சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அவர் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அவங்க சொல்லக்கூடிய முயற்சிகளும் நீங்க எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசி மாதத்துல மிகப்பெரிய மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு மாதமா மகர ராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன சொல்ல வரேன் இல்லைங்களா, உங்க நான்காம் அதிபதியும் லாபாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய உங்க ராசியிலே உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதமா இருந்துட்டு இருக்கு. அப்ப ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஒன்று சேர்ந்து உங்க ராசியில உட்கார்ந்திருக்காரு. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் உட்கார்ந்துருக்கிறது மட்டும் இல்லாமல் உச்சம் பெற்ற ஒரு கிரகம் உங்க ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகவும் எடுத்ததெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. உண்மையான சொல்ல வரேங்க, கடந்த மூணு வருஷ காலமாகவே என்னோட வீடியோஸை நீங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடையாது, வளர்ச்சிகள் கிடையாது. மிக கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இது செய்யாதீங்க, அது செய்யாதீங்க, வேலை செய்ய வேண்டாம், நீங்க விட்டு வைங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் மட்டும்தான் உங்களுக்கு நீங்க செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த மாசி மாதத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரியா இருக்கும். ஆனால் மாசி மாதத்துக்கு பிறகு நலமா இருக்கும்னு நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடாது. ப- சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தில் நிற்கிறாருங்க. பாதத்தில் இருக்கும்போது இன்னும் இரண்டரை வருட காலம் உங்களுக்கு ஏழரை தாக்கங்கள் இருக்கு. யாரையும் நம்பிட முடியாது. அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் யாரையும் நம்பிட வேண்டாம். இந்த நேர காலகட்டங்கள் ஏமாற்றத்துக்கான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. ஏமாறக்கூடிய நபர்கள் யாராவது, ஏமாற்றக்கூடிய நபர்கள் உங்களை யாரு உங்களை தேடி வந்தாலும் நீங்க போங்கன்னு சொல்லி ஒதுக்கிடுறதா நல்லது பலன்கள் தருன்றீங்க. பணங்காசுகள் மட்டும் தயவு செய்து யார்ட்டையும் கொடுத்துறாங்க. போட்ட பணத்தை திரும்ப எடுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டரை வருஷ காலம் ஆயிடும். இந்த ஒரு இந்த ஒரு மாச காலகட்டத்தில் போட்ட பணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை தேடி வரும். வரக்கூடிய பணத்தை நீங்க அழியா சொத்துக்கள், உங்களுக்கு கடன்களும் பல்வேறு ஏகப்பட்ட கடன்கள் இருக்கும். எப்படி தான் கடன் வந்ததுன்னு தெரியாது. அந்த கடன்களை யோசிக்காம இந்த மாதிரி அடைச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். அதே போல இந்த குரு பகவானோட பார்வையானது உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு பார்வை இருக்குங்க. பன்னிரெண்டாம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டு குறிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கனால ஒருவேளை வெளிநாடு வெளிமாநில தொடர்பு வரும்னாக்கா வெளிநாட்டு கிளம்புறதுக்கான உன்னதமான காலகட்டமாக இருக்கும். ஒருவேளை ஏதாவது பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விற்கப்படாமல் இருக்கு, அதை வித்தாதான் என்னோட கடன்கள் தீரும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை விற்பனைக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் விற்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டங்களா இந்த நேரம் இருந்துட்டு இருக்கு. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதத்துல இறுதியில பார்த்தீங்கன்னாக்கா அந்த விற்காத ஒரு நிலங்கள்லாம் விற்பனைக்கான ஒரு காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதனால இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கு. இந்த மாத காலகட்டத்தை எந்த அளவுக்கு நீங்க பயன்படுத்துறீங்களோ வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். மற்ற விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கிறது ஒரு நல்ல பலன்களை தரும்ன்றீங்க. மற்ற விதத்துல இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.